கேப்டன் vijayakanthின் கடைசி அறிமுகம்னு தான் சொல்லணும். ஒரு குழந்தையான முகம், சிங்கம் மாதிரி கர்ஜித்தவர் இன்னைக்கு ஒருத்தர் இப்படி உட்கார வச்சுருந்தாருன்னா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் சொல்ல எனக்கு ஒரு வெக்கமோ பயமோ கிடையாது. ப்ரெஸ் அண்ட் மீடியா தான். அவரை போட்டு மைண்ட் ப்ரெஸ் பண்ணி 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 அவர் தேவையில்லாமல் தண்ணி அடிச்சிருக்காரு, அதை அடிச்சிருக்காரு. யார் யா கெட்ட பழக்கம் இல்லை இந்த உலகத்தில்? ஒரு நல்ல மனுஷன் இன்னைக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் காரணம் எல்லோரும் வெக்கப்படணும். ஏன் இதே மாதிரி கேள்வி நீங்கள் வேறு தலைவர்கிட்ட கேட்க முடியுமா? ஒரு எமோஷ்னல் யதார்த்தமாக தான் மனிதனுக்கு தான் கோபம் வரும். நல்ல மனுஷனுக்கு தான் முதல்ல கோபம் வரும். நாதாரி பயில பல்ல காட்டிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நல்ல மனுஷனாக இருந்ததுனால தான் இவருக்கு இன்றைக்கி இந்த நிலமை. இன்றைக்கி நம்ம கூடவே இல்லை. கொஞ்சம் உணருங்க, மக்களும் உணருங்க. அவங்க போடுற ஒரு ப்ரெஸ்ஸில் அவர் கேட்டு கேலி பண்ணுற ஒரு விஷயத்த நம்ம கமெண்ட் பண்ணுறது, அதை லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, அதை வியூஸ் அதிகமாக கொடுக்குறது, இது வந்து அவங்கள திரும்ப திரும்ப அதிகமாக பண்ண சொல்கிற போதை. கமெண்டில் கேவலமாக திட்டுங்க. இப்படியெல்லாம் ஒரு மனுஷனை பேசணுமா? எப்படி இந்த மனுஷன் இந்த மனுஷனை இன்றைக்கி ஒருத்தன் தனிப்பட்ட மனுஷன் குறை சொல்ல தகுதி இருக்கா? அதே ப்ரெஸ் மீடியா இன்றைக்கி அவர் தலையில் தூக்கி கொண்டாடுது. அவர் என்னப்பா பண்ணார் அப்படி? பால் விலை கேஸ் கூடுனது கேட்டார். பொலிட்டிக்கலில் என்ன நடக்கும்? லைட்டாக அப்படி அப்படி கையை காட்டுவாங்க. ஆனால் தன்மானம் உள்ள எல்லா எந்த மனுஷனாலையும் அதை பொறுத்துக்க முடியாது. கோவம் வரதான் செய்யும். அந்த கோவத்தை அவர் காட்டின விதம் தப்பு, பட் அவரோட கோபம் கரெக்டு. நடிக்க தெரியாத மனுஷயா சினிமாவில் நடிச்சுட்டு நிஜத்தில் நடிக்க தெரில. நிஜத்தில் அவர் நடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த எடப்பாடியாவது டப்பாப்பாடியாவது ஸ்டாலினாவது உதயநிதியாவது அடுத்த முதல்வராக வரலாம். யா இதில் நான் எந்த பயமும் இல்லை, சரிங்களா? எந்த கட்சியும் எது எந்த சார்பாகவும் நான் பேசலை. ஒரு மனிதன், நல்ல மனிதன் இன்னைக்கு அசைவு இல்லாமல் உட்காந்துருந்தார் இருக்கார். இன்றைக்கி இவரை பார்க்கக்கூட முடியாது. மரணன்றது எல்லாருக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆனால் அந்த மரணத்துக்கு வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அது முக்கியம். அவர் ஒரு சகாப்தம் படைச்சிட்டு போயிட்டார். அதை எவனாலேயும் முடியாது. இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் இருந்தார், இதே மாதிரி சினிமா துறையிலேருந்து வந்து எம்ஜி ராமச்சந்திரன். அவர் ஒரு சகாப்தம். அதை இவர் ஃபாலோ பண்ணாரோ இல்லை அவரோட ஆத்மாவான்னு எனக்கு தெரில.
நல்லா வந்த மனுஷனை அவருக்கு இருந்த ஒரு சின்ன, அவர் சினிமாவில் பண்ணதை நேரே பண்ண ஆரம்பித்தார். எவனாக இருந்தாலும் தூக்கிட்டு வாடா, அடிட்டா கால் கையை ஒடி, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். ஆனால் இவர் குட்டி கூட்டு சேர்த்துக்கிட்ட கூட்டம் சரியில்லை, எல்லாம் சொந்தக்காரங்க தான். ஆனால் அந்த வகையில் எம்ஜி ராமச்சந்திரன் யாரையும் சேர்த்துக்கிறல, தனி மனிதனாக தான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணார். இவர் ஒரு குடும்பன்ற வட்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டதுனால தான் இன்றைக்கி இவர் இந்த நிலமையில உட்காந்துருக்காரு. இன்றைக்கி நம்ம கூடயும் இல்லை. ஸோ இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்மளும் ஒரு காரணம். புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி கமாண்ட்லாம் கொடுக்காதீங்க. கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. எனக்கு ஆதரவு கொடுக்க சொல்லலைங்க. இந்த மாதிரி நல்ல மனுஷங்களுக்கு இனிமேல் கண்டிப்பாக இவர்களாம் மறுபிறவி இருக்கலாம். மறுபிறவின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இருக்கலாம். இல்லை இவர் மாதிரி இன்னொருத்தர் வரலாம். இப்போ நடிகர் விஜய் கூட அரசியலுக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி யார் வந்தாலும் பண்ணுவோம், ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஏன் ரெண்டு திராவிட கட்சி மட்டும்தான் தமிழகத்தை ஆளணுமா? இல்லை அவங்களுக்கு தான் எழுதி கொடுத்துருக்கா தமிழ்நாட்டை? யோசிங்க மக்களே, யோசிச்சுட்டு ஒரு தெளிவான முடிவுக்கு வாங்க. Thank you to all. பாருங்கள் இன்றைக்கி இவர் எப்படி இருக்காருன்னு. அவரோட மனைவி பாவம் ஒரு ஆளாக நின்று கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவரோட இந்த நிலைமைக்கு காரணம் அவங்க சொந்த பந்தங்கள் தான். அதை புரிஞ்சுக்கோங்க. அவரை பார்க்கவே என்னால் முடியலை. அதனால தான் கொஞ்ச நேரம் மியூசிக்கல் போட்டு விட்டேன். முரசு அவரோட சின்னம். முடிஞ்ச அளவு அவருக்காக வாக்களிக்க முடிஞ்சால் பண்ணுங்கள். யாருக்குமே ஓட்டுன்றது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. அதனால் தெளிவாக சிந்திச்சு ஒரு முடிவெடுங்க. திராவிட கட்சிகளை முத முதல்ல பின்னுக்கு தள்ளி எந்திரிச்சவர் இன்னைக்கு எந்திரிக்கவே முடியாமல் உட்காந்துருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் press media, press media, press media மட்டும்தான். அப்புறம் மக்களாகிய நீங்களும் நானும், நானும்னா என்னை சேர்ந்தவர்கள்.
கொஞ்சம் பார்த்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுங்கள். கட்சி என்னத்தை வளர்க்க போகிறாங்க அது தெரியலை, வளர்த்தா நல்லது தான். இவங்களாவது நல்ல கூட்டாக சேர்ந்தாங்கன்னா கூடா நட்பு கேடாக முடியாமல் நல்லதாக முடியும். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவை சந்திப்போம். Thank you to all.